ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னே தெரில. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வீட்டில் இருக்கும்போதே வந்து ஏன் இப்படியெல்லாம் செய்கிறீங்க? ஜானகி அம்மா வந்து யாரையுமே வந்து பிரித்து பார்க்கல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க? மரியாதை வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன காரியம் பண்ணி வைக்கிறீங்க? மற்றவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை பறிக்க பார்க்குறீங்க. உங்களுக்கு கௌரவம் வேணும்னா நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு கௌரவம்லாம் கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்கன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மா வந்து வராங்க. நான் கோயிலுக்கு வந்து போகிறேன், என்னோடய வீட்டுக்காரர் வந்து எனக்கு தாலி வாங்கி தருவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது மாதிரிலாம் தாலி வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாயா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைக்கு சாக்லேட்லாம் கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அது மாதிரி ஹாப்பியாக வந்து நம்ம ஜானகி அம்மா மட்டுக்கு சந்தோஷமாக வந்து போகிறாங்க. பார்த்தீங்களா, சின்ன சின்ன விஷயத்துக்கு எவ்வளோ ரசித்து ரசித்து நம்ம ஜானகி அம்மா வந்து வாழ்கிறாங்க. அவங்கள போய் வந்து ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறது, உங்கள்கிட்ட பேசி கூட பிரயோஜனப்படாது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, என்ன நீ இப்படியெல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம பார்வதி. அதெல்லாம் இருக்கட்டும், நீ தான் அந்த நகையெல்லாம் எடுத்து மாற்றி வச்சியா? ஆமாம், நான் லிங்கம் மாமாட்ட தான் கொடுத்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இனிமேட்டு எனக்கு தெரியாமல் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு பத்மா வந்து சொல்கிறாங்க. சரி, நீ இப்போ ஏதாவது திட்டம் போடுங்க, உங்களால் மட்டும்தான் முடியும்னு பத்மாவை வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம பார்வதி. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லி கதிரும் தனாவும் இருக்கிற ஃபோட்டோ வந்து சின்ன சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு ஸ்டூடியோக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு இதுலேயே வந்து ஃப்ரேம் போட்டு பெருசாக கொண்டு வந்து கொடுக்கணும், எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே 1500 ரூவா அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க 1500 ரூவாங்கிறீங்க, பார்க்குறதுக்கு அழகாக டிசைனாக இருக்குமா, ஃப்ரேம்லாம் சூப்பராக இருக்கும், அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வீட்டில் வந்து டெலிவரி கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கொடுத்துட்டா போச்சு தம்பி, அட்ரஸ் வந்து அவங்க எழுதி கொடுப்பாங்க, நீ அந்த வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி 1500 ரூவா பணமும் கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல அவங்க கார்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்டு வந்து வாங்கிக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த பையன் டெலிவரி பண்ணுறேன்னு சொன்னாங்களே, அவங்கக்கிட்ட வந்து ஒரு 200 ரூவா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. நம்ம பத்மா சொல்லி பார்வதி, எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குறீங்க, எப்படி இருந்தாலும் வந்து நான் கொண்டு வந்து கொடுத்துருவேனே, நீ வந்து மாயா சொன்னதாக தான் இந்த ஃபோட்டோ வந்து கொடுக்கணும் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி பத்மாவும் பார்வதியும் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. மாயா வந்து கேஷுவலாக இருக்கிறப்ப அந்த அதிகாரி குரு வந்து வராங்க. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே மாயா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, மாயா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த அதிகாரி தனா வந்து வராங்க. பாத்தியா தனா, கதிரும் மாயாவும் சேர்ந்து தான் வந்து கார்த்திக் ஏதோ பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து தனாவோட மனசை வந்து கலைக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அதனால தான் குருவரனுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, மாயாவை விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆரம்பத்துலேருந்து அப்படின்னு சொன்னோன்னே சம கோவமாக வந்து போகிறாங்க மாடிக்கு. நம்ம தானா இது மாதிரி பார்க்குற ஒவ்வொரு நேரமும் அவளை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கார்த்தி வந்து நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருப்பா, மாயா மேலே சம கோவமாக இருப்பான்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். குருவரன் வந்து கேள்வி கேட்குறாங்க, தனாவும் கார்த்தியும் லவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன்னா நான் விசாரித்து பார்த்தேன், விசாரித்து பார்த்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாம் சார், அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மாயா எல்லா உண்மையும் சொல்லணும், ஆனால் சொல்ல வேண்டிய இடத்துல மட்டும் சொல்லக்கூடாதுங்கிறதுல மட்டும் தெள்ள தெளிவாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. சரி, உங்களுக்கு நந்தினிங்கிற யாரும் ஃப்ரெண்டு வந்து தெரியுமா? தெரியும் சார், தனாக்கு வந்து ஃப்ரெண்டு, எனக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்டு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாங்களா? ஆமாம் சார் கொடுத்தாங்க. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்துச்சு? எதுக்காக நீங்கள் அந்த லெட்டரை வந்து தனா கிட்ட கொடுக்காம மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எதுக்காக உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நீங்கள் இது மாதிரி பதில் சொன்னீங்க தனா கிட்ட கொடுத்ததாக? சார், கார்த்தி வந்து பேச ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தான் சார் தனாக்கு. தனாக்கும் கதிருக்கும் கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ கார்த்தி வந்து திருப்பியும் தனா கூட பேசிக்கிட்டு இருந்தா எங்கள் குடும்பத்துக்கு சரி இருக்காது சார். அதனால தான் வந்து நான் மாட்டுக்கும் இந்த லெட்டரை வந்து மறைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஓகே, கார்த்திக்கும் தனாக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசி நேரத்தில் ஏன் வந்து கதிரை தாலி கட்ட சொன்னீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க? இது எல்லாத்துக்கும் பின்னாடி யார் காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எதுக்காக தனா கிட்ட வந்து இந்த லெட்டரை கொடுத்துட்டேன்னு ரெண்டு மூலியமாக கார்த்திகிட்ட சொல்ல வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சார், தனா கெட்டப்பில் நான் வந்து போகலான்னு பார்த்தேன். சரி, தனா கெட்டப்பில் போகலான்னு பார்த்தீங்க, இது வரைக்கும் எனக்கு தெள்ள தெளிவாக புரியுது. எதுக்காக கடைசி நேரத்தில் வந்து கார்த்திக்கும் நடக்க வேண்டிய கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு நீங்கள் சொன்னதுனால தான் கதிர் வந்து தாலி கட்டினா, அதான உண்மை? ஆமாம் சார், நான் சொன்னதுனால தான் உண்மை. கார்த்தி வந்து நல்லவன் கிடையாது சார். அவன் ஏகப்பட்ட பொண்ணை வந்து காதலிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணியிருக்கான், அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க கார்த்தியோட முழு வரலாறையும். ஓ அப்படியா, சரி, இதை நீங்கள் மண்டபத்தில் இருக்கிறப்ப யார்ட்டையுமே வந்து சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் இப்போ மட்டும் நீங்கள் இந்த விஷயத்த சொல்கிறீங்க? சார், மற்றவங்க வேறு நீங்கள் வேறு, உங்ககிட்ட எந்த உண்மையும் மறைக்கக்கூடாது சார், அதனால தான் சொன்னேன். ஏன் அப்போ சொல்லலை? சொல்லியிருக்கலாமே. அப்போ ஆதாரம் இல்லை சார். ஆதாரம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் வந்து ஆதாரத்தை கூட இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பெரியப்பா வந்து என்கிட்ட பேசுவாப்புல. நான் என்ன சொல்லி புரிய வைக்க முடியும்? எனக்கு தனாவோட லைஃப் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் கதிரும் நானும் அதிரடியாக இது மாதிரி திட்டம் போட்டோம். அப்போனா இந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சுருக்கீங்க.
சரி ரைட்டு விடுங்க. தனாவை போல் கார்த்தி வீட்டுக்கு போனீங்களா? ஆமாம் சார், வீட்டிலேருந்து கிளம்புனேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அன்னைக்கு இந்த வீட்டில் இல்லை, இவங்களும் இல்லை, ஜானகியும் இல்லைங்கிற விஷயம் வந்து குருவுக்கு நல்லா தெரியுங்கிறனால சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக வந்து சமாளிக்கிறாங்க. சரி அவங்கள போய் பார்த்தீங்களா? பார்க்கல சார். ஜானகி அம்மா வந்து என்ன தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. என்னது, ஜானகி அம்மா உங்களை தடுத்து நிப்பாட்டிட்டாங்களா? ஏன் இந்த மாதிரி நேரத்தில் நீ தனா போல் வேஷம் போட்டுட்டு போகிறதெல்லாம் சரி வராதுமா, பிரச்சனையாயிடும்னு சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏன்னா இந்த விஷயமும் வந்து நம்ம குருக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு காலையில் தான் வந்திருக்காங்கன்னு. சார் இந்த விஷயமும் உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியாதா? பாருங்கள் சார் நான் எப்படி சமாளிக்கிறேன்னு அந்த இடத்துல. இல்லை சார், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து போயிட்டோம். அந்த நட்டநடு நைட்டுக்கு ஏன் கோயிலுக்கு வந்து போனீங்க? யாரும் போவாங்களா? இல்லை சார், இந்த ஊரில் பொறுத்தளவு அன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு பூஜை வந்து நடந்துச்சு. அது நைட் ஃபுல்லாக நடக்கிற பூஜை சார், சூப்பராக இருக்கும். ஜானகி அம்மா வேறு மனசு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் போகிற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படிங்களா, ஓகே, இப்போதைக்கு தெளிவான முடிவு சொல்லியிருக்கீங்க. ஆனால் தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி நான் விசாரிக்கிறப்ப இதே மாதிரி சொல்லுங்கன்னொன்னே, சரி சார் நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் வந்து நடந்தது எனக்கு தெரிஞ்சது தானே சார் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. எனக்கா இன்னொரு விஷயம் சார், தனாவும் கார்த்தியும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த விஷயம் வந்து பெரியப்பாவுக்கு வந்து தெரியாது, அரேஞ்ச் மேரேஜ் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எக்காரணம் கொண்டு இந்த விஷயம் வந்து தெரியக்கூடாது சார், ரெகுராமுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவார், அப்புறம் என்ன வேணாலும் ஆகுங்கிற மாதிரி இக்க வச்சு பேசணுன்னே, நானும் ரெகுராமோட பையன்தான், அதனால் எந்தெந்த விஷயம் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.